Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜனங்க எல்லாரும் பேசுகிறாங்க, பேசுகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. யார்கிட்டையுமே மௌனம் என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் இந்த உலகத்தில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் அமைதி வேணும்னு நினைக்கிறோம், எல்லாருக்கும் நிம்மதி வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம தொடர்ந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த அமைதியும் நிம்மதியும் வேணும் அப்படின்னா, இந்த அமைதியான வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா அது யாருக்குமே என்ன செய்யணும்னு தெரியாமல் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால நம்ம எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் பேச்சை குறைக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறது அது ஒரு பெரிய நோய்ங்க. நிறைய பேர் அப்படி தான், எப்போ பார்த்தாலும் யாரையாவது பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். இப்படி தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய பொக்கிஷமான அந்த நேரத்தை என்ன செய்கிறாங்க அப்படின்னா வீணடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த நேரமும் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய வரங்க. அது எல்லார்ட்டையும் இருக்கிறது இல்லை. இந்த அமைதி அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்கணும், மனசுக்கு வெளியும் இருக்கணும். அதாவது நமது உடம்புக்குள்ளேயும் இருக்கணும், உடம்புக்கு வெளியிலையும் இருக்கணும். அதுதாங்க உண்மையான அமைதி. இந்த அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுமா நம்முடைய வாழ்க்கை. இது நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. இது தெரியாமல் நிறைய பேர் தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள் எல்லார்ட்டையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லி, அடுத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்து புறம் சொல்லி இப்படியே தன்னுடைய வாழ்க்கையின் பாதி நேரத்தை என்ன செய்கிறாங்க, கழித்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி செய்யாமல் ஜனங்களே, நீங்கள் எப்போதுமே மௌனமாக இருக்க பழகிக்கிடுங்க. தேவையான நேரத்தில் பேசுங்க, தேவையில்லாத இடங்களில் அமைதியை கடைபிடித்து மௌனத்தை கடைபிடித்து வாழ்க்கையை சிறப்பாக்குங்க. அன்புடன் justin.